ஆன்சர் இந்த ஒரு குழந்தைக்குள்ள இப்படி ஒரு பதிலா செகண்ட் क्वेश्चन நியூட்டன் தலையில ஆப்பிள் விழுந்து என்ன ஆச்சு தலைய வீங்கி போச்சு அம்மா இருக்கா சார் ஆப்பிள் அவருடைய தலையில விழுந்ததனால தான் அவர் கிராவிட்டிய கண்டுபுடிச்சாரு வெரி குட் வி வி குட் எப்படிமா எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்றா அடுத்த கேள்வி கர நல்லதா கெட்டதா கரையில நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு சார் புரியலையுமா அது எப்படி நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அதாவது சார் சக்கரை உடம்புக்கு கெட்டது அக்கறை அடுத்தவங்க கிட்ட காட்டினா ரொம்ப நல்லது சார் பிரில்லியன்ட்மா வேற லெவல்மா போ அழியா இவ்வளோ கொஷின்ஸ்க்கு சூப்பராக பிரில்லியண்ட்டாக ஆன்சர் பண்ணிட்டேன் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் உன் ஏஜ் பசங்களுக்கு என்ன பிடிக்கும் ஸ்கூல் விட்டு வந்ததும் படிக்க சொல்லாம கொஞ்சம் டைம் விட்டு படிக்க சொன்னா ரொம்ப பிடிக்கும் சார் சண்டே லீவ் கூட படிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணாம இருந்தா ரொம்ப எப்படி ஸ்கோர் பண்ற பாருமா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு ஒரு தடவை கேட்டாலே ரொம்ப பிடிக்கும் சார் சார் ஃபோன் அடிச்சிட்டே இருக்கேன் ஏன் பண்ணுதம்மா ஹலோ அப்பா வெளில வந்திருக்கேன் நான் திரும்ப வந்து கால் பண்றேன் சரியா பாய் என்னாச்சு சார் இன்னைக்கு அவளுக்கு பர்த்டே ஆனா அவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கணும் தோணும் ஆனா அவளுக்கு என்ன பிடிக்குன்னே எனக்கு தெரியலமா ஊ ஏஜ் தான் ஆகுது அவளுக்கும் சார் நீங்க உங்க சார் அதுவே உங்களுக்கு ரொம்ப பெரிய கிஃப்ட் சார் சரி இதெல்லாம் எப்படிமா உனக்கு தெரியுது எனக்கும் அதே ஏஜ் தான சார் ஆவது எனக்கு தெரியாதா சரி நான் வந்த வேலை முடிஞ்சது ஒரு நிமிஷம் இருங்க இதோ வந்தற என்னடி போயிட்டாரு கிளம்பிட்டாரோ நீங்க தான் ஓவர் ஆக்டிங் பண்றீங்க நோ நோ நீ தான் காட்ல பூல வச்சிட்டு ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ற நீங்க ரெண்டு பேருமே ஓவர் ஆக்டிங் தான் பண்றீங்க உனக்கு ஒண்ணு சொல்லவா பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்ட் உனக்குதான் குறும்புத்தனை இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு மற்ற பசங்களை கம்பேர் பண்ணுறத விட ஆழியா இதில் ஒரு ஸ்டெப் மேலே தான் இருக்கா ஆழியா சின்ன கிஃப்டாக குத்துட்டாங்களேன்னு கவலைப்படாதே ஆன்வல் டே அன்னைக்கு உனக்கு அங்கே ஒரு பெரிய கப்பே இருக்கு மறக்காம வந்துரு நான் வரேங்க பாய் வர ஆழியா அவங்க எடுக்க முடிவு நம்மளுக்கு சாதகமாக தான் என்ன நடக்குதுன்னே புரியலை